அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் சோத்துப்பாக்கம் ரோட்டில் இருக்கின்றோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். பர்வீன் குடோன் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2000 ரூபாய் மட்டுமே. கார்னர் இடம் மற்றும் நார்மல் இடம் உள்ளது. வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் சோத்துப்பாக்கம் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த பர்வீன் பஸ் கம்பெனி மற்றும் இந்த குடோன் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு பஸ் ரூட், பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம் விற்பனை. குமரன் நகர் லேஅவுட்டின் பெயர் குமரன் நகர். இந்த ரோடு 30 அடி ரோடு, 30 அடி ரோடு. அருகில் உள்ள வீடுகள் பாருங்கள். 30 அடி ரோடு மற்றும் 20 அடி ரோடு. இந்த மொத்தம் 3 பிளாட்டுகள் உள்ளன. வாடிக்கையாளர்கள் அனைத்தும் பெரிய அரை கால் கிரவுண்ட், அரை கிரவுண்டு, முக்கால் கிரவுண்ட் தனித்தனி வீடுகள் இங்கே அதிகமாக இருக்கின்றன. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம்.
வாடிக்கையாளர், இந்த மூன்று பிளாட் ஒவ்வொருத்தின் அளவு. ஃபஸ்ட்டு பிளாட் நம்பர் 5 720 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் இரண்டாவது 720 ஸ்கொயர் ஃபீட், 20க்கு 36, 720 ஸ்கொயர் ஃபீட் இரண்டு பிளாட்டுகள். மூன்றாவது பிளாட், மூணாம் நம்பர் பிளாட் 40க்கு 36, 1440 ஸ்கொயர் ஃபீட் கார்னர். வண்டி செல்கின்ற பாருங்கள். இந்த கார்னர் 40 அடி ஃப்ரண்டேஜ். இந்த ரோட்டில் 40 அடி, லென்த்து 36 அடி, 1440 ஸ்கொயர் ஃபீட் கார்னர் இடம். பர் ஸ்கொயர் ஃபீட் விலை 2000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, ஃபிக்ஸடு ப்ரைஸ், ஒரு சதுரடி விலை 2000 ரூபாய் மட்டுமே. மிக அருமையாக இருக்கின்றது. ரெட்ஹில்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் மட்டுமே. மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.